ஹலோ வீவர்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் வந்து சூரா யூனுஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம 1லேருந்து 50 வசனம் வரைக்கும் ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தோம். அதையும் நீங்கள் பாருங்கள். அதில் வந்து சூனியம் பற்றியும் நம்ம பார்த்துட்ருக்கோம். சூனியம் என்பது என்ன, அதை எப்படி நம்ம சரி பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ தொடர்ந்து சூரா யூனுஸ்ல என்னெல்லாம் இறைவன் நமக்கு சொல்லித்தரோம் அப்படிங்கிறத கண்டினியூஸாக பார்ப்போம். தொடர்ந்து பாருங்கள், உங்களுக்கு நல்ல ஒரு மன ஆறுதல் கிடைக்கும். சரிங்களா? ஸோ இன்னைக்கு நிறைய பேர் தேடுறது நிம்மதியை தான். அந்த நிம்மதி உங்களுக்கு இந்த குர்ஆன்ல கிடைக்கும். சரிங்களா? குர்ஆன் வசனத்தை நம்ம ஓதும்போது மனசுக்கு ரொம்பவே நிம்மதி கிடைக்கும். சரிங்களா? சரி, 53வது வசனம் பார்ப்போம். ஏற்கனவே நம்ம 1ல இருந்து 52 வசனம் பார்த்துட்டோம். இப்போ 53வது வசனம் பார்ப்போம். நபியே, அது உண்மைதானா என்று தெரிவிக்குமாறு அவர்களிடம் உம்மிடம் செய்தி கேட்கின்றனர். அதாவது அது உண்மைதானா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவர்கள் உம்மிடம் செய்தி கேட்கின்றனர். அதற்கு நீர் கூறுவீராக, ஆம், என் இரட்சகன் மீது சத்தியமாக நிச்சயமாக அது உண்மைதான். மண்ணோடு மண்ணாக ஆகிய பின் மீண்டும் உங்களை திருப்பி கொண்டு வருவதிலிருந்து அல்லாஹ்வை நீங்கள் இயலாதவனாக ஆக்கிவிடக் கூடியவர்களும் அல்லர் அப்படின்னு இறைவன் சொல்றான். 54வது வசனம். மேலும் அநியாயம் செய்த ஒவ்வொரு ஆத்மாவிடமும் உலகத்தில் உள்ள பொருள் யாவும் இருந்த போதிலும் அவை யாவுமே அல்லாஹ்வின் தண்டனையிலிருந்து தன்னை நீக்கிக் கொள்ள ஈடாக கொடுத்துவிடும். மேலும் அவர்கள் தண்டனையை கண்கூடாக பார்க்கின்ற பொழுது சேதத்தை உள்ளூர் அவர்கள் மறைத்துக் கொள்வார். அந்நாளில் அவர்களிடையே நீதியாகவே தீர்ப்பளிக்கப்படும். அவர்கள் அநியாயம் செய்யப்படவும் மாட்டார்கள். அதாவது அந்த நாள்ல மகத்தான நாள் என்பது மறுமை நாள். மறுமை நாள் வந்துவிட்டா எல்லாருமே என்ன செய்வாங்க? எல்லா ஆத்மாவுமே ஆண்டவன் என்ன செய்வான்? மரணித்து மண்ணோடு மண்ணாக ஆகிய எல்லா ஆத்மாவையும் ஆண்டவன் உயிர் கொடுத்து எழுப்பிடுவான். அந்த நாட்கள்ல ஒவ்வொரு ஆத்மாவும் என்ன செய்யும்? தன்னுடைய லாபங்கள் என்ன, நஷ்டங்கள் என்ன, சம்பாதித்தது என்ன அப்படிங்கிறத கண்கூடாக பார்த்து விடும். சரிங்களா? அப்போ அவங்க என்ன செய்வாங்க? அநியாயக்காரர்கள் என்ன பண்ணுவாங்க? நான் அவங்க செய்த அநியாயத்தின் காரணமாக நம்ம நரகத்துக்கு போக போறோம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்ப என்ன பண்ணுவாங்க? இந்த உலகத்துல அவங்க சம்பாதிச்ச எல்லாமே அவங்கள்ட்ட இருக்கும். அதையெல்லாம் கொடுத்து நம்ம இதுல இருந்து தப்பி விடலாமா அப்படின்னு அவங்க வந்து நினைப்பாங்க. சரிங்களா? அததான் 54வது வசனம் சொல்லுது. 55வது வசனம்.
மனிதர்களே, வானங்கள் மற்றும் பூமியில் உள்ளவை நிச்சயமாக அல்லாஹ்வுக்கே உரியன என்பதை அறிந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹுடைய வாக்குறுதி உண்மையானது தான் என்பதையும் அறிந்து கொள்ளுங்கள். எனினும் அவர்களில் அதிகமானோர் இதனை அறிய மாட்டார்கள். அது வானங்களிலும் பூமியிலும் இருக்கிறது இறைவனுக்கே உள்ளது, சரிங்களா? ஆனா என்ன செய்ய மாட்டாங்க மக்கள் வந்து அதை வந்து உணர்ந்து கொள்ள மாட்டாங்க அப்படின்னு இறைவன் சொல்றான். 56வது வசனம். அதாவது எல்லாரும் உணர்ந்து கொள்ள மாட்டாங்கன்னு இறைவன் சொல்லல, அதிகமானோர் உணர்ந்து கொள்ள மாட்டார்கள் அப்படின்னா நன்றி செலுத்த, இறைவனுக்கு நன்றி செலுத்துகின்ற மக்கள் கொஞ்சம் பேர் இருக்காங்க, சரிங்களா? எல்லாரும் உணர்ந்து கொள்ள மாட்டாங்க அப்படின்னாக்கா அதிகமானோர் உணர்ந்து கொள்ள மாட்டாங்க அப்படின்னா, சரிங்களா? இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு கூட்டம் இருந்துகிட்டு தான் இருக்கு. அத்தகைய நல்ல அடியார் கூட்டத்தோடு நம்மையும் இறைவன் ஒன்று சேர்த்து அருள் புரிவானாக. 56வது வசனம். அவனே உங்களுக்கு உயிர் கொடுக்கிறான், அவனே உங்களை மரணிக்க செய்கிறான், பின்னர் அவனிடமே மறுமையில் நீங்கள் திருப்பப்படுவீர்கள். இறைவன் தான் நமக்கு உயிர் கொடுக்கான், இறைவன் தான் நம்மளை மரணிக்க செய்கிறான். மறுமையில நம்ம இறைவனிடத்துல தான் மீண்டும் நம்ம செல்கிறோம், சரிங்களா? 57வது வசனம். மனிதர்களே, உங்கள் இரட்சகனிடமிருந்து திட்டமாக ஒரு நல்லுபதேசமும் உங்கள் இதயங்களில் உள்ளவற்றை குணப்படுத்துவதும் உங்களுக்கு வந்துவிட்டது. மேலும் அது விசுவாசம் கொண்டவர்களுக்கு வழிகாட்டியாகவும் அருளாகவும் இருக்கிறது. விசுவாசம் கொண்டவர்களுக்கு வழிகாட்டியாகவும் அருளாகவும் இருக்கிறது. அதாவது இதுல என்ன வசனம் சொல்றாங்கன்னு பாருங்க. மனிதர்களே, உங்கள் இரட்சகனிடமிருந்து திட்டமாக ஒரு நல்லுபதேசமும் உங்கள் இதயத்தில் உள்ளவற்றை குணப்படுத்தக்கூடியது. இதயத்தில் நம்மளுடைய எல்லா தீமைக்கும் காரணம் எதுதான்? இதயம்தான், சரிங்களா? மனசுல உள்ள கெட்ட எண்ணங்கள் தான். அதனாலதான் இறைவன் சொல்றதான், உங்கள் இதயத்தில் உள்ளதை உங்களுக்கு ஒரு நல்லுபதேசமாகவும் உங்கள் இதயத்தை குணப்படுத்தக்கூடியதும் உங்கள்கிட்ட திட்டமா வந்துட்டு அப்படின்னு இறைவன் சொல்றான். நல்லுபதேசம் எது? இந்த குர்ஆன் தான் ஒவ்வொரு மனிதருக்கும் நல்லுபதேசம், சரிங்களா? இது அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடியதுன்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோம், சரிங்களா? அப்ப இதயத்தில் உள்ள எல்லா நோய்க்கும் எல்லாத்தையும் குணப்படுத்தக்கூடியது தான் இந்த குர்ஆன் தான், சரிங்களா? நெட்டு கம்மியா இருக்கிற மாதிரி இருக்கு. ஓகே.
தொடர்ந்து பாருங்க. நெட்டு கொஞ்சம் ஸ்லோவா இருக்கிற மாதிரி இருக்கு, நான் தொடர்ந்து சொல்றேன். சரி, ஓகே. இது வந்து இறைவனுடைய அருளாகவும் நமக்கு இருக்கு. சரிங்களா? இதை தான் இறைவனுடைய அருள், இதுதான் குர்ஆன் தான். சரிங்களா? நல்லுபதேசமும் குர்ஆன் தான். உங்கள் இதயத்தில் உள்ள நோயை குணப்படுத்தக்கூடியது இதுதான், அந்த குர்ஆன் தான். சரிங்களா? இதயம் தான் மனிதனை வழிகெடுக்கிறது வந்து இதயம் தான். சரிங்களா? ஒரு மனிதனுடைய இதயம் கெட்டுவிட்டா அவனும் கெட்டுவிட்டான் அப்படிங்கிறது மாதிரி அர்த்தம். சரிங்களா? அதனால இதயம் என்னைக்கு நம்ம தூய்மை அடையுதோ இப்ப நம்ம என்ன செய்வோம், நேரான வழியில நடப்போம். நம்மளுடைய இதயத்தை சுத்தப்படுத்தக்கூடியது தான் இந்த குர்ஆன். சரிங்களா? மனிதனுக்கு அருளாகவும் நல்ல வழிகாட்டியாகவும் இருக்கக்கூடியது இந்த குர்ஆன். 57வது வசனம். மனிதர்களே, உங்கள் இரட்சகனிடமிருந்து திட்டமாக ஒரு நல்லுபதேசம் உங்களுக்கு வந்து விட்டது. அதை நம்ம பார்த்துட்டோம். 58வது வசனம். அது அல்லாஹ்வின் பேரருளை கொண்டும் அவனுடைய அருளை கொண்டுள்ளது ஆகும். ஆகவே அதை கொண்டு அவர்கள் சந்தோஷம் அடையட்டும். இது அவர்கள் சேகரித்து வைத்திருப்பவற்றை விட மிக சிறந்தது என்று நபியே நீர் கூறுவீராக. அதாவது இந்த குர்ஆன் எத்தகையது அப்படிங்கிறத இறைவன் சொல்லுதான். அல்லாஹ்வுடைய பேரருளை கொண்டும் அவனுடைய அருளை கொண்டும் இறங்கி இருக்கு. சரிங்களா? அதை கொண்டு அவர்கள் சந்தோஷம் அடையட்டும். இது அவர்கள் சேகரித்து வைத்திருப்ப, அதாவது நம்ம பூமியில என்னெல்லாம் சம்பாதிச்சோமோ அதை விடவும் மிக மேலானது என்னது, இந்த குர்ஆன் அப்படிங்கிறத இதுல சொல்லுவாங்க. மிக சிறந்தது என்று நபியே நீர் கூறுவீராக என்று சொன்னான். 59வது வசனம். நபியே நீர் கூறுவீராக, உங்களுக்காக அல்லாஹ் இறக்கி வைத்த உணவு வகைகளை நீங்கள் கவனித்தீர்களா? அவற்றில் சிலவற்றை ஆகாதவை என்றும் சிலவற்றை ஆகுமானவை என்றும் நீங்கள் ஆக்கிக் கொண்டீர்கள். இவ்வாறு செய்ய அல்லாஹுத்தான் உங்களுக்கு அனுமதி அளித்திருக்கிறானா? அல்லது அல்லாஹுவின் மீது பொய்யை கற்பனை செய்கிறீர்களா என்று நபி என்று நீர் கேட்பீராக அப்படின்னு இறைவன் சொல்றான். அதாவது சில உணவுகளை வந்து நம்ம என்ன செய்யலாம், சில விஷயங்களை இதை வந்து நம்ம எடுத்துக்கலாம், இதை எடுத்துக்க கூடாது அப்படின்னு நம்ம சொல்றோம். இறைவன் நமக்கு ஆகுமானது அப்படின்னு சொல்லி இறக்கி வைத்த பொருளை வந்து நம்ம என்ன செய்யறோம், நம்மளுடைய விருப்பப்படி இதெல்லாம் எடுக்கக்கூடாது அதெல்லாம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்றோம். அதுக்குதான் இறைவன் சொல்றான், நீங்க அல்லாஹ்வுடைய உங்களுக்கு அப்படி சொல்றதுக்கு உங்களுக்கு அனுமதி அளித்தது யாரு அப்படின்னு சொல்லி கேட்கலாம். 60வது வசனம். அல்லாஹ்வின் மீது பொய்யை கற்பனை செய்கிறார்களே, அவர்களின் எண்ணம் மறுமை நாளை பற்றி என்ன? அவர்கள் தண்டிக்கப்பட மாட்டார்கள் என எண்ணிக்கொண்டனரா? நிச்சயமாக அல்லாஹ் மனிதர்கள் மீது பேரருளுடையவனாக இருக்கிறான். எனினும் அவர்களில் அதிகமானோர் நன்றி செலுத்துவதில்லை.
அதாவது அல்லாஹ் மனிதன் மீது பேரருள் உடையவனாகத்தான் இருக்கான். ஆனா மனிதர்கள் என்ன செய்ய மாட்டாங்க, நன்றி செலுத்த மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றான். 61வது வசனம், எக்காரியத்திலும் நீர் இருப்பதில்லை, இந்த குர்ஆனிலிருந்து நீங்கள் ஓதுவதும் இல்லை, செயலில் எதையும் நீங்கள் செய்வதும் இல்லை. நீங்கள் அதில் ஈடுபட்டிருக்கும் பொழுது உங்கள் மீது நாம் பிரசன்னமானவர்களாக இருந்ததே தவிர இன்னும் பூமியிலோ வானத்திலோ உள்ளவற்றில் ஓர் அணு அளவும் நபியே உமது இரட்சகனுக்கு தெரியாமல் மறைந்து விடுவதில்லை. இன்னும் இவற்றை விட சிறிதோ பெரிதோ எதுவாயினும் அவனுடைய தெளிவான லவ்ஹுல் மஹ்ஃபூழ் எனும் பதிவு புத்தகத்தில் பதிவு செய்யப்பட்டு இருந்ததேயல்லாமல் இல்லை. அதாவது எந்த காரியத்தையும் நீங்க இருப்பதில்லை, இந்த குர்ஆனிலிருந்து எதையுமே நீங்க ஓதுறதும் கிடையாது, எதையும் நீங்க செய்வதும் இல்லை அப்படின்னு இறைவன் சொல்றான். வானத்தில் உள்ள, அதாவது வானத்தில் பூமியில இருக்கிற எதுவுமே இறைவனுக்கு தெரியாமல் மறைவானது எதுவுமே கிடையாது. இன்னும் சொல்ல போனா நம்ம வானத்திலும் பூமியிலும் இல்லாத மறைவானது கூட இறைவனுக்கு என்ன செய்யும், தெரியும். இறைவன் தான் எல்லாத்தின் மீது அருள் புரியக்கூடியவன், ஆட்சியாளனும் அவன் தான், எல்லாத்தையும் படைப்பவனும் அவன் தான், எல்லாத்தையும் அழிப்பவனும் அவன் தான், எல்லா சகல காரியங்களுக்கும் நிர்வகிப்பவனும் யாரு தான், இறைவன் தான். சரிங்களா? அப்போ எல்லா காரியங்களையும் இறைவன் லவ்ஹுல் மஹ்ஃபூழ் எனும் ஒரு புத்தகத்துல எழுதி வைக்கிறார். இந்த புத்தகம் தான் நாளைக்கு மறுமை நாள்ல நமக்கு காமிக்கப்படும். நம்மளுடைய வலது கரத்திலையும் நமக்கு நம்ம மலக்குமார்கள் எழுதுறாங்க. நமக்கு வலதுபுறமும் இடதுபுறமும் நம்மளுடைய நன்மை தீமைகளை வந்து மலக்குமார்கள் எழுதுறாங்க. அப்போ நம்ம மறுமை நாளையில போய் நிற்கும் போது நம்ம ஒவ்வொருத்தருக்கும் நம்மளுடைய புத்தகம் வந்து கையில கொடுக்கப்படும். நன்மை செய்தவங்களுக்கு வலது கரத்தில் நன்மைக்கான புத்தகம் கொடுக்கப்படும். தீமை செய்தவர்களுக்கு அவர்களுடைய இடது கரத்தில் அவங்க செய்த தீமைக்கான பதிவு புத்தகம் கொடுக்கப்படும். அதனாலதான் நம்ம துவா என்ன செய்வோம், இறைவா என்னுடைய கையில் மறுமை நாளையில வலது கரத்தில் நான் புத்தகத்தை வாங்கணும். ஏன்னா வலது கரத்தில் கொடுக்கப்படக்கூடிய புத்தகம் தான் சிறந்த புத்தகம், நன்மைக்கான புத்தகம். சரிங்களா? யார் அதிகமான நன்மை செய்தார்களோ அவர்களுக்கு வலது கரத்தில் புத்தகம் கொடுக்கப்படும். சரிங்களா? அது மட்டும் இல்லாம லவ்ஹுல் மஹ்ஃபூழ் எனும் ஒரு பதிவு புத்தகத்திலையும் நம்ம செய்யக்கூடிய எல்லா காரியங்களையும் இறைவன் நிர்வகிக்கக்கூடிய எல்லா காரியங்களையும் என்ன செய்தான், எழுதி வச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்றான். சரிங்களா?
அடுத்து பாருங்க, 62வது வசனம். விசுவாசிகளே, அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அல்லாஹ்வின் நேசகர்கள் அவர்களுக்கு யாதொரு பயமும் இல்லை, அவர்கள் கவலையும் அடைய மாட்டார்கள். அதாவது விசுவாசிகளுக்கு வந்து இறைவன் ஆர்வம் ஊட்டுவான், நன்மை செய்வதற்காக அவங்களுக்கு என்ன செய்தான், ஆர்வம் ஊட்டுதான். நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்தான், அல்லாஹ்வின் நேசர்கள் அவர்களுக்கு யாதொரு பயம் இல்லை, நீங்க எதை பத்தியும் நீங்க பயப்பட வேண்டாம், ஏன்னா நீங்க தவறு செய்யல, நீங்க இறைவன் பக்கம் பாவமன்னிப்பு கேட்டு மீளுறீங்க, அப்ப நீங்க எதுக்குமே பயப்பட வேண்டாம் அப்படின்னு இறைவன் அவங்களுக்கு என்ன செய்தான், ஆறுதல் கொடுதான் சொல்றான். இன்னும் நன்மை செய்வதற்கு அதிகமான ஆர்வமும் கொடுக்கிறான். குர்ஆன்ல வந்து இறைவன் எந்த அளவுக்கு அநியாயக்காரர்களுக்கும் அவர்களுக்குரிய தண்டனையை பற்றி எச்சரிக்கை விடுக்கிறானோ அதே மாதிரி நன்மை செய்பவர்களுக்கு அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய நற்கூலியை பற்றி சொல்லியும் என்ன செய்தான், நன்மை செய்யக்கூடியவர்களை வந்து ஆர்வம் ஊட்டுறான், நன்மை செய்யும் பக்கம் ஆர்வம் ஊட்டுறான். அது மட்டும் இல்லாம அவர்கள் பொறுமையா இருக்கணும் அப்படிங்கிற கருத்தையும் இறைவன் சொல்றான். ஏன்னா இன்னைக்கு வந்து அநியாயக்காரர்கள் செய்கிற அநியாயத்தை பார்த்து நல்லவர்கள் மனசு ஒடிஞ்சு போயிடக்கூடாது. என்ன நம்ம வந்து இப்படி நம்ம கஷ்டப்படுறோமே, இறைவன் வந்து இந்த அநியாயக்காரர்களை தண்டிக்காம விட்டு வச்சிருக்கிறானே அப்படின்னு நல்லவர்கள் வந்து என்ன செய்யக்கூடாது, மனசு விட்டுறக்கூடாது. அப்படிங்கிறதுக்காக தான் என்ன சொல்றான் இறைவன், அந்த அநியாயக்காரர்களுக்கு அவர்களுக்கு வாக்களிக்கப்பட்ட தவணை இருக்கு, அந்த தவணை வரைக்கும் அவர்கள் தட்டழியும்படி அவர்களை நான் விட்டு வைப்பேன், அதற்கு பிறகு அவர்களை என்ன செய்வேன், கடுமையாக நான் பிடித்து கொள்வேன். அப்ப அவங்க எங்கேயுமே தப்பி ஓட முடியாது, அதனால அவங்க இந்த உலகத்துல கொஞ்சம் சுகம் அனுபவிக்கட்டும் அப்படின்னு அநியாயக்காரர்களை வந்து பத்தி இறைவன் சொல்றான். சரிங்களா? அதே நேரம் நன்மை செய்கின்ற நல்லடியார்களுக்கு என்ன சொல்றான், நீங்க நன்மையும் செய்யுங்க, இறைவனை நம்புங்க, உங்களுடைய இறை நம்பிக்கையில நீங்க உறுதியா இருங்க, நம்பிக்கையோட இருங்க, உங்களுக்கு வந்து சோனபதிகள் இருக்கு, இம்மையிலும் மறுமையிலும் நீங்கள் வெற்றி பெறுவீங்க, உங்களுடைய காரியத்தை இறைவனிடம் ஒப்படைத்து முழுமையாக அவன் மீது நம்பிக்கை வைங்க, அவங்களுடைய காரியங்களை அவன் லெகுவாக்கி தருவான், அழகாக்கி தருவான் அப்படின்னு இறைவன் வந்து என்ன சொல்றான். சரிங்களா? அது மட்டும் இல்லாம எல்லா மனிதர்களுடைய நல்லவர்களோ கெட்டவர்களோ எல்லா மனிதர்களுடைய நன்மை தீமைகளையும் என்ன செய்துட்டு இருக்கான் இறைவன், பதிந்து வைத்துக் கொண்டிருக்கிறான். அந்த நன்மை தீமை மறுமை நாளில் அவனுடைய கைகளில் கொடுக்கப்படும். அவன் எதை பெற்றுக்கொண்டானோ அதுதான் அவனுக்கு இறுதியான முடிவாக இருக்கும். சரிங்களா? நன்மையை பெற்றுக்கொண்டவர்கள் சொர்க்கவாதிகளாக இருப்பாங்க, தீமையை பெற்றுக்கொண்டவர்கள் அவங்க என்ன செய்வாங்க, நரகவாதிகளாக இருப்பாங்க. சரிங்களா? ஓகே.